Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பசங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆகிடுச்சு. அதனால் தேவைப்பட்ட பேகு, லஞ்ச் பாக்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை அன்பாக்சிங் பார்க்கலாம் வாங்க. பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பேக் வாங்கணும், அதை காமிச்சிடலாம். பெரிய பாப்பாவுக்கு 7th போகிறா. ஏற்கனவே இருக்கிற பேக் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, அதனால இது வாங்கணும். ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம வந்து கிளாஸ் சொல்லி கேட்டோம்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பேக் தராங்க. இது ஒரு ஜிப்பு இருக்குது, இது 2, 3, 4, 5 ஜிப்பு இருக்குது. நல்லா புக்ஸ் எல்லாம் ஸ்பேஸாக நல்லாவே வச்சுக்கலாம். ரொம்ப பெருசு தான். 550 இதோட ரேட்டு. ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இது குவாலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லஞ்ச் பேக் பார்க்கலாம். லஞ்ச் பேக் ஆல்ரெடி இருக்குதான். அதுவுமே என்னாச்சு, வண்டியில் மாட்டிட்டு போகும்போது அந்த ஹீட்டு பட்டு பட்டு இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. அதனால லஞ்ச் பேக் வாங்கணும். இது வந்து 180. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது, குவாலிட்டியானது தான். அப்புறமா குட்டி பொண்ணுக்கு குழம்பு டப்பா. ஆல்ரெடி பெரியவளுக்கு இருக்குது. அவள் குட்டியாக இருக்கிற சாதம் கிளறி கிளறி கொடுத்துருந்தேன். இப்போ அவள் வளர்ந்துட்டா, அதனால அவளுக்காக குட்டியாக குழம்பு ஊற்றி கொடுக்குறதுக்கு 71 ரூபா. உங்களுக்கு ரேட்டு தெரியுதா என்னன்னு தெரியல. 71 ரூபா. அப்புறமா வந்து பொரியல் டப்பா. வளர்ந்துட்டாங்களாமா, அதனால பொரியல் வேணுமா, பொரியல் டப்பா ஒன்று வந்து 60 ருபீஸ், 2 டப்பா. அப்புறம் ஸ்நாக்ஸ் டப்பா. வருஷம் வருஷம் நாங்கள் ஸ்நாக்ஸ் டப்பா வாங்குவோம். ஒரு மாதம் 2 மாதம் ஸ்நாக்ஸ் டப்பாவில் கொடுப்போம். அடுத்தது ஸ்நாக்ஸ் டப்பா நாங்கள் மறந்துடுவோம். அவங்க மறக்கிறாங்களோ இல்லையோ, நான் மறந்துடுவேன். டக்குன்னு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் எடுத்து பேக்கில் போட்டு அனுப்பிச்சிருவோம், டைம் ஆகிடும். இது நல்லாயிருக்கு, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 43 ருபீஸ் தான். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா லைஃப் வரும், அதனால இதை வாங்கிட்டு வந்தேன். 2 எல்லாமே ரெண்டு ரெண்டு தான். அப்புறம் லஞ்ச் டவல் போன வருஷம் வாங்கினது ரொம்ப பழசாயிடுச்சு, அதனால லஞ்ச் டவல் இது வந்து ஒன்று 30 ருபீஸ் தான். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால 2 லஞ்ச் டவல் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் சின்னவளுக்கு பாக்ஸ் 57 ரூபா. வருஷம் வருஷம் பாக்ஸ் வாங்கிட்டே தான் இருக்கும். 57 ரூபா சின்ன பாப்பாவுக்கு.
அப்புறமா 2 ஸ்பூனும் வாங்கிட்டு தான் இருக்கிறோம், எங்கே போகுதுன்னு தான் தெரியல. இது வந்து 15 ருபீஸ் 2. இது பெரியவளுக்கு கலர் பென்னு. இது கலர் பென்னுன்னு தான் வாங்கிட்டு வந்தோம், ஆனால் இது கிளிட்டர் பென்னு. 88 ரூபா. இது வந்து ஹைலைட்டர். இது வந்து மீஷோவில் வாங்கினது. 123 ருபீஸ் இது. அவள் எப்போவுமே ஹைலைட்டர் வாங்கிட்டே இருப்பாள். நம்ம வெளியில் ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினோம்னா ஒன்று 30 ரூபா வரும். இது 6 இருக்குது. சரி 123 தானே அப்படின்னால பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தோம். இது லேபிள் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இவ்வளோ திங்ஸ் வாங்கினதுக்கு இது ஃப்ரீயாக போட்டு கொடுத்தாங்க. அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோஸ் பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நான் பெரிய வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். எனக்கும் ஆதரவு கொடுங்க. Thanks for வாட்சிங்.